Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். குறிப்பாக சொன்னால் ஆண்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லான மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு மிகவும் பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆணுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய குழப்பங்களில் இருந்துகிட்ருக்காங்க. என்ன குழப்பம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய உறுப்பு சின்னதாக இருக்குங்கிற ஒரு வருத்தம். இது வந்து பெரும்பான்மையான ஆண்களுக்கு இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வருத்தமாக போயிட்டுருக்கு, குழப்பமாக போயிட்டுருக்கு. இதை வந்து நாங்கள் பெரிது பண்ணணும்னு விரும்புகிறோம். இதை எப்படி பெரிது பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. யார்கிட்ட போய் கேட்கணும்னு தெரியல. இதனால் என்ன ஆகுறாங்கன்னா, சில போலிகளிடம் போய் சிக்கிக்கிறாங்க. இது பெரிய ஒரு பிரச்சனையாக போயிட்டுருக்கு இன்றைக்கி. ஏன்னா நம்மளோட நாட்டில் இந்த கலவி சமாச்சாரத்தெல்லாம் பேச மாட்டோம். ஆனால் மக்கள் தொகையில் ஃபஸ்ட் இடம் இருப்போம். அதை பற்றிலாம் கேட்கக்கூடாது. இதை பற்றி பேசுறது தப்பு. ஆனால் ச செய்கிற சமாச்சாரத்து மூலமாக மக்கள் தொகையில் ஃபஸ்ட் இடத்துல இருப்போம், சரிங்களா? அதனால் நம்மளோட நாட்டில் இதை பற்றி பேசினாவே அருவருப்பாக பார்ப்பாங்க. இப்போ நம்ம வீடியோவையே பார்த்துட்டு எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, ஏ என்ன இதெல்லாம் ஒரு கான்செப்டாக போட்டுட்ருக்கீங்கன்ட்டு. சொன்னவங்க பார்த்தீங்கன்னா அந்த இல்லறத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமே இருப்பாங்க, ஆர்வம் இல்லாமையே இருப்பாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? அதனால் இன்னைக்கு ஆண்களுக்கு வந்து இதை எடுத்து சொல்ல ஆள் இல்லை. இதுதான் பிரச்சனை, உனக்கு இதுதான் கம்ப்ளைண்ட் அப்படின்னு எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்லை. இதை பல பேர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இல்லாத புருடாவிலையும் உள்ள விட்டு இளைஞர்களோட மனசை குழப்பி, இன்னும் சொல்லப்போனால் பல இளைஞர்கள் டிப்ரெஷனுக்குள்ளேயே போகிறத பார்க்க முடியுது. அந்த நிலையெல்லாம் மாறணுங்கிறது தான் நம்மளோட ஆசை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கைப்பழக்கம் இந்த விஷயம் வந்து ஒரு தவறான விஷயம்னு விளம்பரப்படுத்தப்பட்டது.
இதனால் பல இளைஞர்கள் வந்து டிப்ரெஷனுக்குள்ளே போனாங்க, மனக்கவலைக்குள்ளே போனாங்க. ஒருவேளை இதால் நம்மளுக்கு பிரச்சனை வருமோன்னு நினச்சாங்க. என்ன சொல்ல போனால் அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஆண்மை பலம் போயிடும், நரம்புகள் தளர்ந்து போயிடும், குழந்தை பிறக்காது, முடி கொட்டும், கண்ணுக்கு கீழே கருவளையம் வரும், உடம்பு ஒல்லியாகும், இப்படிங்கிற புருடாஸ்லாம் விட்டாங்க. ஸோ இந்த புருடாஸ் எல்லாம் கேட்டுட்டு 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 பல இளைஞர்கள் டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசே இதை பற்றின விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக வீடியோக்களையே வெளியிட்டது. ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்து வெளியிட்டாங்க. இது ஒரு இயற்கை செயல்னு அவங்க தெளிவுபடுத்துனாங்க. எப்படி நீங்கள் எச்சு துப்புறீங்க, எப்படி உங்கள் உடம்புலேருந்து வேர்வை வருது, எப்படி சிறுநீர் வெளியேறுது, இந்த மாதிரி இது ஒரு கழிவு தான், இது ஒரு ஒரு இயற்கை கழிவு தான். இது வெளியேறணும், வெளியேறலைன்னா அதுவே வெளியேறிடும். இதுதான் இதில் இருக்கிற கான்செப்ட். நீங்கள் வெளியேற்றலைன்னா அதுவே வெளியேறிடும். பல பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, நான் ஒரு மாதம் எதுவுமே செய்யலிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து கையை வச்சுட்டு கம்முன்னு இருந்தேன், எந்த விதமான விஷயத்தையும் நான் செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஒரு மாதம் செய்யலைனாலும் சரி, ரெண்டு மாதம் செய்யலைனாலும் சரி, அதில் டேங்க்கில் தண்ணி ரம்புற மாதிரி அந்த திரவம் ரம்பிடுச்சுன்னா ஒன்று உங்கள் சிறுநீரில் வெளியே போயிடும், இல்லைன்னா தூங்கும் போது வெளியே போயிடும். பல ஆண்கள் வந்து கேட்பாங்க, தூங்கும் போது எனக்கு வெளியே போகுதுங்க என்னங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருப்பீங்க, அது வெளியே போயிடும். இது தப்பான்னு கேட்டிங்கன்னா இதுவும் இயற்கை செயல் தான். தூக்கத்தில் வெளியே போகிறதும் இயற்கை செயல் தான், சிறுநீரில் போகிறதும் இயற்கை செயல் தான். இதை வந்து ஒரு தவறான விஷயமா சித்தரித்து இதை வச்சுக்கிட்டு நீங்கள் டிப்ரெஷனுக்குள்ளே தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா இவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா, எதை பற்றி நாம் பேசாமல் இருக்கிறோமோ அதை வந்து பல பேர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அதில் நிறைய ஏமாற்றுவாங்க. அதனால தான் நான் ரொம்ப படித்து படித்து சொல்கிறேன், இதை பற்றி ஓப்பனாக பேசலாம். இதை பற்றி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறது இன்னைக்கு அவசியமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிற ஒரு பெரிய விஷயமா இன்றைக்கி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு காலத்தில் ஆண்மையை அதிகரிக்கணும்னா வாத்துக்கறி சாப்பிடுங்கன்னு ஒரு புரளி வந்துச்சு. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த வாத்துக்கறி சாப்பிட்டா ஆண்மை பெருகுங்கிற ஒரு புரளியால் வாத்து விலை எல்லாம் பயங்கரமாக ஏறி போச்சு. எங்கே பார்த்தாலும் வாத்தாவே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். வெளியில் சொல்ல மாட்டாங்க, வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் வாத்து வாங்கி வீட்டில் வச்சு மேய்ப்பாங்க அடித்து சாப்பிட்றதுக்கு. ஏங்கன்னா வாத்துக்கறி சாப்பிட்டா அதுக்கு நல்லதாங்க அப்படிம்பாங்க. பயங்கரமான ரூமர். விலையும் ரொம்ப அதிகம் வச்சு விற்றுட்டு இன்னைக்கு இன்னைக்கு தான் ஆட்டுக்கறி ஆயிரம் ரூபா, ஆ வாத்துக்கறி அன்னைக்கே ஐநூறுரூவாய்க்கு வித்துச்சு. ஸோ அந்த ரேட்டுக்கு இருந்தது. அப்புறம் நாட்கள் ஆக ஆக அதனுடைய உண்மை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் வாத்துக்கறி சாப்பிட்டாலும் ஒன்றும் ஆகாது, அது அது சும்மா ஏமாத்து வேலை அப்படின்னுட்டு மக்கள் தெரிஞ்சுக்கிட்ட உடனே வாத்துக்கறி இன்னைக்கு வீழ்ந்து போச்சு. எங்கே வாத்துக்கறி இருக்குது? வாத்தையே பார்க்க முடியல. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாங்க, எல்லாமே வந்து ரூமராக போயிட்டு இருக்குது. அந்த ஆண்மை என்கிட்ட இது இருக்கு வாங்கினாங்கன்னா நிறைய பேர் தன்னோட எல்லாத்தையுமே கொடுக்க தயாராகிறாங்க. ஸோ எவ்வளோ காசு வேணாலும் கொடுக்க தயாராகிறாங்க. என்கிட்ட கூட ஒருத்தர் கேட்டார், என்னை மட்டும் நீண்ட நேரம் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி விட்டுருங்க, உங்களுக்கு எவ்வளோ பணம் கேட்டாலும் ஸ்பாட் கேஷ் கொடுக்குறேன் அப்படின்னா. ஏங்க இல்லாத ஒரு விஷயத்த கொடுங்க கொடுங்கன்னு கேட்டிங்கன்னா நான் என்னத்தை போய் கொடுக்கறது? நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, எவ்வளோ நேரம் பண்ணுறீங்க? அரை மணி நேரம் இருக்கிறேங்க அப்படின்னாரு. அவ்வளோதாங்க பண்ண முடியும் ஒரு மனுஷனால், அரை மணி நேரம் தான் பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் செய்யணும்னா புற விளையாட்டுன்னு சொல்கிற அந்த ஃபோர் பிளேவில் நீங்கள் நேரத்தை கூட்டிக்கோங்க. உறுப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய கலவியை நீங்கள் ஆறு நாலு நிமிஷத்துலேருந்து ஒன்பது நிமிஷம் தான் செய்ய முடியும், அதுக்கு மேலே செய்ய முடியாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக கொஞ்சம் பொறுமையாக வரும்போது வெளியே எடுத்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு திருப்பி செலுத்தி ஒரு கால் மணி நேரத்துல அரை மணி நேரம் கொஞ்சம் செஞ்சால் கூட போதுமே, அதுவே போதுமே. விடிய விடிய செய்ய முடியுமாங்க? விடிய விடிய செஞ்சால் அந்த உறுப்பு என்ன ஆகும்? அதுவும் ஒரு சாதாரண உடல் உறுப்பு, கை மாறி கால் மாறி கண் மாறி அது ஒரு உறுப்பு. இப்போது கண் இருக்குது, தொடர்ச்சியாக ஃபோன் பார்த்துட்டே இருக்கீங்க, என்ன ஆகும்? கண் அப்படியே டயர்ட் ஆகிடும். கால் இருக்குது, தொடர்ச்சியாக நான் நீங்கள் நடந்துகிட்டே இருக்கீங்க, கால் ஒரு கட்டத்தில் வீங்கி போயிடும். கை இருக்குது, கையை வச்சு மேலே தூக்கிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணும்? கை ஒரு நிமிஷத்தில் டயர்ட் ஆகிடும். அது மாதிரி தான் அதுவும் ஒரு உறுப்பு. இன்னும் சொல்லப்போனால் அது வந்து எலும்பால் செய்யப்பட்ட உறுப்பு அல்ல. எலும்பாலான உறுப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கை பாருங்க, ஏதாவது ஒரு கனமான பொருள் பட்டாலோ கனமான பொருள் அடித்தாலோ உங்களுக்கு வந்து கை வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும்போது ஃபீல் வரும். நம்மளுக்கு எத்தனையோ தாட்டி தலை போய் எங்கேயாவது முட்டி இருக்கும், பட் ஒன்றும் ஆகிருக்காது. ஏன்னா அது வந்து எலும்பால் ஆகப்பட்டது. எலும்பு வந்து ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி நம்மளை அந்த அந்த இடத்த வந்து பாதுகாக்கும். பட் ஆனால் ஆணினுடைய அந்த அந்தரங்க பகுதிங்கிறது ஸோ சென்சிட்டிவான பகுதி, ரொம்ப ஒரு சென்சிட்டிவான பகுதி, சாஃப்டான பகுதி. நம்மளோட உடம்புல சாஃப்டான பகுதிகள்னு சொல்கிறது ஏராளமாக இருக்குது. அதில் ரொம்ப சாஃப்டான பகுதின்னு சொன்னால் அந்த ஆண்களினுடைய அந்தரங்க பகுதி தான். அந்த இடத்துல இருக்கக்கூடிய உறுப்பு, அதாவது ஆணினுடைய அந்த உறுப்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அது எவ்வளோ அதால் உழைக்க முடியுமோ அவ்வளோதான் உழைக்க முடியும். அதை போட்டுக்கிட்டு நான் ரொம்ப பாடாக படுத்துவேன்னா அது சுத்தமாக நின்று போயிடும். இல்லைன்னா கொஞ்ச நாள் ரெஸ்ட்டு விட்டுக்கும். பல பேர் சொல்லுவாங்க, ஏங்க ரெண்டு மூணு நாளாக எனக்கு எதுவுமே ஆக மாட்டேங்குது அப்படின்னு கேட்பாங்க. எழுச்சியே வர மாட்டேங்குது, தூங்கிட்டே இருக்குது அப்படிம்பாங்க. ஏன் தூங்கிட்டே இருக்கு? நாலஞ்சு நாளாக கை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்க மாட்டீங்க, இல்லை நீங்கள் வந்து பார்ட்னரோட நல்லா இருந்திருப்பீங்க. ஸோ தொடர்ச்சியான இயக்கம், அதை தொடர்ச்சியாக ஒரு உறுப்புக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கும்போது ஒரு ரெண்டு நாள் அது டயர்ட் ஆகிறது it's normal. So நம்ம அதை நினச்சும் பயப்பட வேண்டாம், சரிங்களா?
இப்போ இந்த நீண்ட நேரத்துக்கும் ஆணினுடைய உறுப்பின் நீளத்துக்கும் சம்மந்தம் இருக்கா அப்படின்ட்டு அடுத்த ஒரு கேள்வி வருது. அதாவதுங்க, ஆணினுடைய உறுப்பின் நீளத்திற்கும் நீண்ட நேரம் ஈடுபடுறதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரு ஆணுக்கு மூணு இன்ச்சுக்கு மேலே உங்களோட உறுப்பு எழுச்சி நிலையில இருந்தாலே போதும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூணு இன்ச்சுக்கு மேல சுருங்கிய நிலையில இல்லை, எழுச்சி நிலையில உங்களுடைய உறுப்பு இருந்தாலே போதும். அதுவே உங்களுக்கு தாராளமா போதும். சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, சுருங்கிய நிலையில போய் செக்கப் செக் பண்ணுவாங்க. இன்ச் டேப் வச்சு செக் பண்ணுவாங்க, ஸ்கேல் வச்சு செக் பண்ணுவாங்க, டிபெண்ட் அதை அவங்கங்கள பொறுத்து செக் பண்ணி பார்ப்பாங்க. என்னங்க சுருங்கிய நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கு அப்படிம்பாங்க. நான் கேட்பேன், சுருங்கிய நிலையில செக் பண்ணீங்கன்னா இன்னும் தான் சின்னதாக தெரியும். ஏன்னா தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாறும் அந்த உறுப்பு சுருங்கி விரியும். நம்மளுடைய உடம்புல ரெண்டே ரெண்டு உறுப்பு தான் சுருங்கி விரியும் தன்மை பெற்றது. ஒன்று ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பு, ரெண்டாவது நம்மளுடைய கண்ணின் கருவிழி பாப்பா, உள்ள இருக்கக்கூடிய கருவிழி பாப்பா. இது ரெண்டும் தான் தட்பவெட்ப சூழ்நிலைக்கு தகுந்தவாறு சுருங்கி விரியும். அதனால ஸோ அந்த ஒரு சுருங்கி விரியும் தன்மை கொண்ட அந்த உறுப்பு வெய்ய காலங்களில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், குளிர்காலங்களில் ரொம்ப சின்னதாக இருக்கும் சாதாரண நிலையில. அது எழுச்சி அடைஞ்சால் மட்டும்தான் அதனுடைய உண்மையான அளவை உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அதனால உங்களுடைய உறுப்பு வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எழுச்சி அடையுது அப்படிங்கும்போது நல்ல ஒரு டேப்பும் ஸ்கேலும் வச்சு நல்லா அந்த தசைக்கு உள்ள தள்ளுங்க. எலும்புல தட்டுப்படணும், எலும்புல அது அது வந்து இடிக்கணும். இடித்து நீங்கள் அளவு எடுக்கணும். சும்மா மேலோட்டமாக வச்சு நான் அளந்து பார்க்குறேன் அப்படின்னு அளக்காதீங்க. ஏன்னு சொன்னால் பல பேருக்கு தொப்பை, அடிவயிற்று தசை இதெல்லாம் போட்டிருக்கோம். இந்த தசையை ஒரு அரை இன்ச்சிலேருந்து ஒரு இன்ச் வரைக்கும் கவர் பண்ணிக்கும். சில பேருக்கு ரொம்ப குண்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச் அளவுக்கு கூட கவர் பண்ணிடும். ஸோ வந்து நீங்கள் அந்த டேப் அல்லது ஸ்கேலை வச்சுட்டு உள்ள தள்ளி அளக்கும் பொழுது சரியான அளவு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். அப்படி எழுச்சி நிலையில் உங்களோட உறுப்பு இருக்கும்போது நீங்கள் அளந்து பாருங்கள். உங்களோட உறுப்பு வந்து மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தாவே நார்மல். ஏன்னா பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்குது. ஃபஸ்ட்டு ரெண்டு இன்ச்சுக்கு தான் உணர்வு நரம்பு இருக்குது. அதுக்கு மேலே உணர்வு நரம்புகள் இல்லை. அதுக்கு மேலே என்ன காலி தான், ஒன்றுமே இல்லை. இது ஒரு உதாரணம்னா பாட்டியோட சுருக்கு பை.
பாட்டியோட சுருக்கு பை பார்த்தீங்கன்னா மேலே நாட் இருக்கும், அதுதான் நரம்பு பகுதின்னு நினச்சிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா வெற்றிடமாக இருக்கும். ஸோ அந்த மொதல் அந்த நாட் இருக்க அந்த ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் நரம்புகள், உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் தூண்டி விடணும். அந்த உணர்வு நரம்புகளை நீங்கள் தூண்டி விட்டாவே அவங்க வந்து உச்சத்தை அடைஞ்சிருவாங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுடைய உறுப்பு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே இருந்தாலே போதும். நாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக ஒரு மூணு இன்ச் இருந்தாலே போதும்னு சொல்கிறோம். இப்போ நீங்கள் அளக்குறீங்க ரெண்டரை இன்ச்சு இருக்குது போதுமானு கேட்டால் போதுமானது. ஆனால் மூணு இன்ச்சு இருக்கிறதுங்கிறது ஒரு காமனான ஒரு இதாக சொல்கிறது. இதுக்கு மேலே இருந்தால் எவ்வளோனா இந்தியர்களினுடைய சராசரி குறியின் நீளம் அஞ்சு புள்ளி ஒன்று. இதுதான் வந்து இந்தியர்களுக்கு இருக்கிற எண்டிங் பாயிண்ட்டு, அவ்வளோதான் அப்படிம்பாங்க. பட் சில பேருக்கு அந்த நீளம் அதிகமாகும். காரணம் வந்து ஜீன், ஜெனட்டிக் ரீதியாக நீளம் வந்து அதிகமாக இருக்கும். அது நாம் வந்து சொல்லிட முடியாது. அதனால் யூஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது, அதனால் பாதகம்னு சொல்லிட முடியாது. ஏன்னா சில குரூப் என்ன கேட்குறாங்கன்னா, ரொம்ப பெரிதாக இருந்தால் எங்களுக்கு பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. சில ரொம்ப பெரிதாக இருக்கும் பொழுது உறவின் நேரத்தில் பெண்களுக்கு அது ஒரு விதமான வலியை ஏற்படுது. உண்மைதான், வலி ஏற்படுத்தும். அதுக்கு இன்னைக்கு லூப்ரிகண்ட்லாம் நிறைய விற்க ஆரம்பிச்சிருச்சு, எண்ணெய் பசைகள்லாம் விற்க ஆரம்பிச்சிருச்சு. அது நீங்கள் கேட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அது சேஃபாக எது இருக்கோ மருத்துவ ஆலோசனை ஒன்று செஞ்சுட்டு அதுக்கு நம்ம என்ன ஒரு உராய்வுக்கு என்ன யூஸ் பண்ணணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். அது போக போக அந்த இறுகக்கூடிய தன்மை நீங்கள் தொய்வு நிலை வந்துடும். ஸோ நீட்டாக இருக்கும். மற்றபடி பெருசாக இருந்தாலும் பெரிய யூஸ் அப்படிங்கிறது இல்லை, சின்னதாக இருந்தாலும் லாஸ் அப்படிங்கிறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் எந்த அளவாக இருந்தாலும் பெண்கள் உறுப்பின் மூலமாக உச்சத்தை அடையிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப ரொம்ப ரேர். அதான் நான் சொன்னேனே, பெண்கள் வந்து உச்சத்தை அடைய பதினாலு நிமிஷம் ஆகும். ஆண் உச்சத்தை அடைய ஒன்றுலேருந்து அதிகபட்சமாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அடைஞ்சிருவாங்க. ஸோ அதை எப்படி உறுப்பு மூலமாக எங்களை திருப்தி பண்ண முடியும்? ஸோ பெண்ணை திருப்திப்படுத்தணும், உச்சத்தை அடைய வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி ஃபோர்ப்ளே மூலமாக தான் பண்ண முடியும். புற விளையாட்டுன்னு இதுக்கு பேர். புற விளையாட்டுன்னா தெரியும் இல்லையா? முத்தங்கள், சில்மிஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், கொஞ்சுதல்கள், இந்த மாதிரியான விஷயத்தை தான் புற விளையாட்டு அப்படின்னு சொல்லுவோம். ஆங்கிலத்தில் ஃபோர்ப்ளே அப்படின்ட்டு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அதன் மூலமாகத்தான் அவர்களை வந்து நம்ம உச்சத்தை அடைய வைக்க முடியுமே தவிர உறுப்பை பயன்படுத்தி பண்ணுறதுங்கிறதெல்லாம் முட்டாள்தனம். உறுப்பு மேலே இருக்கிற மித்து, அது மேலே இருக்கிற ஒரு கவர்ச்சி, அது காரணமாக இன்னைக்கு இளைஞர்கள் லாஸ் பண்ணுறாங்க, நிறைய லாஸ் பண்ணுறாங்க. ஒரு இளைஞனை பார்த்தோம், டேப்லெட் போட்டுட்ருக்கேன்னு சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. என்னப்பா டேப்லெட் போடுற அப்படின்னா, இந்த டேப்லெட் ஒரு மாதம் போட்டால் பெருசாகுமாங்க அப்படின்னா. எங்கள் டேப்லெட் போட்டு பெருசு பண்ணணும்னா உலகத்தில் அதான் நான் அந்த வாத்துக்கறி கதை சொன்னால அந்த மாதிரி தான் உலகத்தில் எல்லாருமே ஒரு ஒரு லோடு டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுவாங்களே.
எந்த உறுப்பையும் பெரிது பண்ணவும் முடியாது, எந்த உறுப்பையும் சின்னது பண்ணவும் முடியாது. ஆனால் சில எக்ஸசைஸ் மூலமாக பெரிது பண்ணலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ ரொம்ப ஷார்ட்டாக இருக்காங்க, ஃபுட்பால் விளையாட சொல்லுவாங்க, அல்லது இப்போ ஒரு ஒரு கம்பி பிடிச்சிட்டு தொங்கும்பாங்க, இல்லை சில எக்ஸசைஸ்லாம் பண்ண சொல்லுவாங்க. பட் ஆனால் அவங்க எதிர்பார்த்த ஹைட்டுக்கு அவங்களால வர முடியாது. இதில் என்ன பிரச்சனைனா, எலுமிச்சப்பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம், எலுமிச்சை பழத்தை பூசணிக்காய் ஆக்க முடியாது. நம்ம ஆசை என்ன தெரியுமா? பூசணிக்காய் ஆகணுங்கிறது தான் நம்மளோட ஆசை. இப்போது சில எக்ஸசைஸ் இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலை, சில எக்ஸசைஸ் இருக்குது. ஹைட் இன்க்ரீஸ் பண்ணுமா கண்டிப்பாக ஒரு ஒரு நான் மூணு இன்ச்சு நாலு இன்ச்சு தாராளமாக இன்க்ரீஸ் செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. பட் அதுக்காக நீங்கள் போடுற எஃபெக்ட் இருக்குது. ரெண்டாவது, ரொம்ப நீங்கள் எதிர்பார்த்துற அளவுக்கு அந்த எஃபெக்ட் இருக்காது. அதே மாதிரி தான் அந்த உறுப்பலையும். நீங்கள் உறுப்புக்கு வந்து நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, அதில் வந்து சில டிவைசஸ்லாம் இருக்குது. இப்போது எக்ஸ்டர்னல் டிவைஸ்ன்னு ஒன்று இருக்குது, அற்புதமான டிவைஸ் தான். பட் அந்த டிவைஸ் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக தினமும் போடணும், ஒன் இயர் போடணும், அது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அப்படியே நீங்கள் போட்டிங்கனாலும் சும்மா ஒரு ஒரு இன்ச்சில் இருந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகலாம், அவ்வளோதானே தவிர ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் இதை தெரியாதனமாக போடுறவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னா உள்ளே இருக்க டிஷ்யூ கிழிஞ்சு போயிடும், அது அதை விட பிரச்சனையாகி போயிடும். அதனால் நாம் சொல்கிறது என்னன்னா, மசாஜ் வேணால் சொல்லுவோம். மசாஜ் அப்படின்னு சொல்கிறது இதில் என்னன்னா, உறுப்பில் வந்து நரம்புகள் சில நேரங்களில் தளர்வடைஞ்சிருக்கும். பல காரணங்களால் தளர்வடைஞ்சிருக்கலாம். ஆண்களுக்கு இருக்கிற அந்த அந்த சுயமான அந் அந்த இன்பத்தை வச்சுக்கிறாங்க இல்லையா, இதன் மூலமாக இருக்கலாம். அல்லது தொடர்ச்சியாக உறவில் ஈடுபடும் பொழுதும் அந்த உறுப்பு வந்து ஒரு மாதிரி தொய்வாயிரலாம். ஏன்னா உள்ளே இருக்கிற நரம்புகள், அந்த ரத்த குழாயில் போகிற ரத்தங்கள், இது எல்லாமே கொஞ்சம் அந்த ப்ரெஷர் குறையும் போது அது கொஞ்சம் சின்னதாக இருக்க மாதிரியான தோற்றத்தை ஏற்படுத்தும். அப்படி அந்த உறுப்பில் போகிற நரம்புகளை வந்து புத்துணர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு சில ஆயில்ஸ் இருக்குது, எண்ணெய்கள். அதுவும் நாம் வந்து வெளியே போய் தான் வாங்க போகிறதுல நான் ஒரு எண்ணெய் சொல்கிறேன். இந்த எண்ணெயை முடிஞ்ச அளவுக்கு தயார் பண்ணி வச்சுட்டு ஆண்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால், இந்த தேங்காய் பாலில் இருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய் தான் நம்மளுக்கு தேவை. இந்த தேங்காய் எண்ணெய் எடுக்கிறதுலேயே ரெண்டு விதமான முறைகள் இருக்குது. ஒன்று வந்து தேங்காயை வெயிலில் காய வச்சு ஆட்டி எடுப்பாங்க, அது ஒரு முறை. ரெண்டாவது வந்து தேங்காய் பாலை வந்து அடிகனமான பாத்திரம், உருளி அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா அடிகனமான பாத்திரத்தில் தேங்காய் பாலை ஊற்றிட்டு மிதமான சூட்டில் அப்படியே மெல்ல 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 காய்ச்சுவாங்க. அப்படியே அந்த தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிஞ்சிக்கிட்டு வரும். இந்த எண்ணெயை நீங்கள் தனியாக எடுத்து வடிகட்டி வச்சுக்கிட்டு, இந்த எண்ணெய் தான் வந்து மருத்துவத்துக்கு பயன்படும். இந்த தேங்காய் எண்ணெய் தான் நாம் மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணோம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் உள்ளுக்கு எடுத்துக்கிறதுலையாகட்டும், உடலில் தேய்ச்சிக்கிறதுலையாகட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த தேங்காய் எண்ணெய் பயன்படும். இந்த தேங்காய் எண்ணெயை நாம் ஆண்கள் வந்து அவர்களுடைய உறுப்பில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு மெல்லிய மசாஜ் செய்யணும். இப்படி மெல்லிய மசாஜ் செஞ்சுட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுட்டு வெந்நீரில், ரொம்ப சுடு தண்ணியிலையும் வாஷ் பண்ணக்கூடாது, ஏன்னா சென்சிட்டிவான ஸ்கின்னு. ரொம்ப குளிர்ந்த நீர்லையும் வாஷ் பண்ணக்கூடாது, ரொம்ப வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிவிடுங்க. இதை ரெகுலராக செஞ்சுட்டு வாங்க. இந்த தேங்காய் எண்ணெய்க்கு, இந்த தேங்காய் பால்ல இருந்து கிடைத்த இந்த தேங்காய் எண்ணெய்க்கு அந்த உறுப்பில் ஓடக்கூடிய நரம்புகளை புத்துணர்ச்சி அடைய வைக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதே நேரத்தில் இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய சக்தி இருக்குது. இந்த இரத்த நாளங்களில் வந்து ரொம்ப சோர்வாயிடுச்சு, நரம்புகள் சோர்வாயிடுச்சுன்னா அதை புத்துணர்ச்சி பண்ணக்கூடிய சக்தியும் இருக்குது. ஸோ இதை ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.